Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே TNUSRB SI 2024 2025 தேர்வுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்கலாம் சார் உங்களுடைய புக்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. புத்தகங்களை பற்றிய விவரம். ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் ஒரு புக்கினுடைய ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாமல் நம்மளால ஒரு எக்ஸாம்ஸ் என்ன பண்ண முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா அப்ரோச்சே பண்ண முடியாது. சரி, புக்கு டேட்டா ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லாத்துலேயுமே நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணிருக்கணும், படிச்சிருக்கணும். ஸோ எங்க தரப்புல இருந்து நாங்கள் 4 பாக புத்தகங்களை சேல் பண்றதா சொல்லியிருந்தோம். இந்த 4 பாக புத்தகங்கள் வந்து உங்களுக்கு எளிய வகையில், அதாவது 6th to 10th வரையும் இருக்கக்கூடிய விஷயங்கள் அல்லாம 11th 12th இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸும், that means எதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரிலேட்டடா வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க அந்த 6th to 10th இருக்கக்கூடிய பேசிக் டாபிக்ஸோட, அதெல்லாம் 11th 12th cover பண்ணி எல்லாமே உங்களுக்கு 4 செட்ஸ்ல கொடுத்துருப்போம். ஸோ 4 செட்ஸ்ல என்னென்ன இருக்குதுன்றதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இதுல ஃபர்ஸ்ட் நாங்க வந்து பார்ட் 3 பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த பார்ட் 3 புக்ல வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா உங்களுடைய புக் பேக் கொஸ்டின்ஸ் இருக்கும். That means உங்களுடைய தமிழ் புக் பேக் ஆகட்டும் அல்லது வந்து science and social book back ஆகட்டும். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன் பாக்ஸ் அண்ட் புக் பேக் கொஸ்டின்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த புக் பேக்கினுடைய தரோ கொஸ்டின்ஸ் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய பார்ட் 3. இந்த பார்ட் 3ல புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து 3 சப்ஜெக்ட்ஸுமே கவர் ஆயிருக்கும். ஸோ அடுத்த இன்ட்ரோடக்ஷன் வந்து பார்ட் 4. ஸோ இந்த பார்ட் 4 புக் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உன்னுடைய do you know and then box question, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, அதுவுமே அதுக்கு அடுத்தது பாக்ஸ் கொஸ்டினும் கவர் பண்ணியிருக்கிறது வந்து பார்ட் 4. ஸோ இந்த ரெண்டு புக்கு படிச்சா மட்டுமே நம்ம கிட்டத்தட்ட எக்ஸாம்ல கேட்கக்கூடிய 20ல இருந்து 23 கேள்விகளுக்கு என்ன ஆகலாம், ரெடி ஆகும். ஓகேவா? அப்ப இந்த ரெண்டு புக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எது எது? Part 3 and part 4. So அடுத்தது பார்ட் 2. பார்ட் 2 வந்து 30 மார்க்குக்கு உண்டான புக்கு. ஓகேவா? சாரி, 30 மார்க்குக்கு உளவியல் புக் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, உளவியல். ஸோ இதுல சைக்காலஜியும் இருக்கும், மேக்ஸ் ஸ்கூல் புக்கில் 6th to 10th வரையும் என்னென்னலாம் இருக்கும், each and every topic, each and every questions முதற்கொண்டு கவர் பண்ணியிருப்பாங்க. கூடவே எதுவும் சேர்த்திருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா இங்கிலீஷ். அப்போ ரீசனிங், மேக்ஸ், இங்கிலீஷ் இது எல்லாமே கவர் ஆயிருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய பார்ட் 2 புக்ல கவர் ஆயிருக்கும். ஸோ லாஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த பார்ட் 1 உடைய இன்ட்ரோடக்ஷன். என்ன சார் அது பார்ட் 1 அப்படின்னா எல்லாமே பேசிக் ஒன் லைனர்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அதாவது கேள்வி கேள்விக்கான பதில் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஒன் லைனர்ஸ் டைப்ல கொடுத்துருப்பாங்க. என்னென்ன புக் இருக்கும்னா இதுல மொத்தமா 3 புக் இருக்கும். ஃபர்ஸ்ட் சயின்ஸ், அடுத்தது சோஷியல் சயின்ஸ், அண்ட் then வந்து தமிழ். ஸோ எல்லாருமே எக்ஸ்பர்ட் ஃபேக்கல்டிஸ் வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் லைனர், அதாவது 6th இருந்து 10th வரையும் எதையுமே விடாம கூடவே 11th 12th additional points முதற்கொண்டு லாஸ்டா ஒரு ஒரு புக்கினுடைய கடைசியில வந்து என்ன ஆயிருக்கும்னு பாத்தீங்கன்னா கவர் ஆயிருக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துட்டு இருப்போம். எஸ்ஐக்கு நீங்க வெளியில தேடி போயிட்டு எதையுமே அவுட் சோர்ஸ் தேடி போய் படிக்க தேவையில்ல. ஸோ இந்த புக்ஸே மோர் தென் என்ன. இதனுடைய பர்ச்சேஸ் வந்து பாத்தீங்கன்னா பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ருபீஸ் 2600. இந்த 4 செட்டு காம்பினேஷனுடைய புக்கு, அதாவது உனக்கு மொத்தமா 7 புக்கு கிடைக்கும். சாரி, 6 புக்கு கிடைக்கும். இதுல ஒரு 3, இது ஒரு 3, மொத்தமா 6 புக்கு கிடைக்கும். ஸோ இது எல்லாமே சேர்ந்துட்டு 2600 ரூபாய் இந்த புக்கினுடைய பிரைஸ். ஓகேவா? உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நாங்கள் அதுக்கான லிங்க் வைக்கிறோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம், எங்களுடைய வெப்சைட்ல போயிட்டு டேரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டாக் வந்து English medium and then Tamil medium ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. ஸோ எதுல வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் புக்கோடைய PDF காமிங்க சார், உள்ள ஷோ பண்ணுங்க புக்குன்னு சொன்னீங்க. ஸோ வெயிட் பண்ணுங்க, அதை தான் நான் ஷோ பண்ண போறேன். ஓகேங்களா? தமிழ் மீடியம் இப்போ ஷோ பண்றேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல சாரி உங்களுக்கு அறிவியல் வந்து பாத்தீங்கன்னா 3 பாகமா பிரியும். இயற்பியல், உயிரியல், வேதியியல். இப்போ இயற்பியல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இயற்பியல்ல இருக்கக்கூடிய புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் தான் உங்களுக்கு தெல்ல தெளிவா உங்களுக்கு எப்படி புரியும், நீங்க ஒரு படிச்ச உடனே ஒரு ரிவைஸ் பண்றதுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து என்ன பண்ணிருப்பாங்க, மெட்டீரியலா ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ புக்கில் இருக்கக்கூடிய ஈச் அண்ட் எவ்ரி லைன்ல இருந்து எப்படிலாம் ஒரு கொஸ்டினை வந்து ஃபார்முலேட் பண்ணி எடுக்க முடியுமோ அந்த மாதிரி ஃப்ரேம் பண்ணி கொஸ்டின்ஸை ஃப்ரேம் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணிருப்பாங்க, ஒன் லைனர்ஸா கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதை நீ படிக்கும் போது ஒரு கோ த்ரூ பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அதாவது ஒன்ஸ் நீ புக்ஸ் எல்லாம் தரவா படிச்சுட்ட, நான்லாம் புக்கில் தேர்வு தரவா இருக்குன்னா வேகமா இந்த மெட்டீரியல் எடுத்து பாத்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு என்ன பண்ணிடலாம், நீங்க கேள்வி படிக்கும் போதே அங்க ஆன்சர் என்னவா இருக்கும் அப்படின்றத நீங்க என்ன பண்ணிடலாம், டிசைட் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு புக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு டிட்டோ இங்கிலீஷ் மீடியம் மெட்டீரியலும் அவைலபிளா இருக்கும். ஸோ இதை நீங்க பாத்தீங்கனாலே போதும், இதுல இருந்து ஒரே ஒரு கேள்வி கூட உனக்கு என்ன ஆகாது, மிஸ் ஆகாது. அதாவது புக்கில் இருக்கக்கூடிய எந்த டேட்டாஸுமே மிக்ஸ் ஆகாது. ஸோ கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாருமே 1க்கு 2 முறை என்ன பண்ணிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா செக் பண்ணி தான் அந்த புக்ஸை ரெடி பண்ணோம். ஸோ பார்த்துக்கோங்க, இந்த புக்ஸினுடைய பிடிஎஃப் தான் நான் ஷோ பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ இதை நீங்கள் படிக்க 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 உங்களுக்கு எளிமையாகவும் இருக்கும் படிக்கிறதுக்கு, அதே நேரத்தில் கரெக்டாகவும் படிச்சுட்டு வருவீங்க ஒரு டேட்டாவை. ஸோ புக்கினுடைய பிடிஎஃப் நான் உங்களுக்கு இங்கே ஷோ பண்ணியிருக்கேன். ஸோ இதை வச்சு நான் கிளாஸஸ்மே நாங்கள் ஆல்ரெடி பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ் கூட போய் பாருங்க. ஸோ எதுவுமே ஆகட்டும், விக்னேஷா இருந்துமே ஆகட்டும், நிறைய வீடியோஸ்ல வந்து நாங்கள் புக்ஸை வச்சே பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோஸுமே கூட போய் பாருங்க. ஓகேவா? உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக தான் இருக்கும் படிச்சு பார்க்கறதுக்கு. ஸோ எளிமையாக படிக்கலாம், வரக்கூடிய எக்ஸாம்ஸையுமே வந்து ஈஸியாக வந்து நம்ம என்ன பண்ணலாம், அப்ரோச் பண்ணலாம். ஸோ கூட சேர்ந்து லிசன் பண்ணுங்க, கரெக்டாக பண்ணிட்டு படிச்சுட்டே போனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றின்றது ரொம்ப தொலைவில் தான் நம்ம பக்கத்தில் வந்துடும். ஸோ ஈஸியாக அச்சீவ் பண்ணிட்டு எஸ்ஐ டார்கெட்டை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.